நானும் வளர்க்கல, இது வந்து இறைவன் வளர்க்காரு. அகத்திய பெருமான் கூட இருக்கார். அகத்தியன் வந்து சபையை பரப்புதாரு, சிவபெருமான் கூட இருக்காது. சிவன் கூட இருக்கல முக்கத்து முக்கோடி தேவர்களும் துணையாக இருக்காங்க. அந்த நிகழ்வு நடந்தேறி வருகின்றது. யாருக்குள்ளேயும் கர்வம், அகந்தை, அந்த மாய நிலைகளையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு எல்லாரும் கருவிகள் அப்படிங்கிறதான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு கிளைச்சபையிலும் இருக்கிறவங்க பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அற்புத பணி அப்படிங்கிறத மட்டும் நினச்சிக்கிட்டு யாரும் தங்களை உயர்வாக உணர்த்தி கொள்ளாமல் உயர் சபைக்கு இடைவிடாது உழைக்கும் அப்படிங்கிறத நினச்சிக்கூடாமல் எல்லாம் இறை ஆற்றலாக இறை கருணையினால் நமக்கு அந்த விஷயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆசானில் இருந்து சிவசபை ஆசானில் இருந்து சிவசபையை சூழ்ந்தவர்களுக்குள்ளிருந்து எல்லாருக்கும் அந்த பணிவு நிலை வர வேண்டும். பணிஞ்சவங்க தான் இங்கே துணிஞ்சு நிற்க முடிஞ்சும் துணிஞ்சு பயணப்பட முடியும். நான் வந்துட்டான்னா நான் அறுத்து விட்டக்கூடிய இடம் இது அப்படிங்கிறத எல்லாருக்கும் மீண்டும் உணர்த்தி வரும் காலங்களில் இப்போ 1-2 கிளைச்சபையில் இருந்தானா வருங்காலங்களில் ஏகப்பட்ட கிளைச்சபைகள் பெருக்கெடுக்க போகுது. அங்கே உள்ளவங்களாம் உயர்வாக பணிஞ்சு நிற்கல, உன்னதமாக பணிஞ்சு நிற்கல, சிவசபையோடு இணைஞ்சு நிற்கின்ற சபை வழி நடக்கின்ற போது அற்புதமாக அனுகிரகங்களை பெற்று சித்த நிலை அடைஞ்சு சிவநிலை அடைஞ்சு உயர்நிலை அடையக்கூடிய உன்னதமான சிரஞ்சீவி நிலையை அடைக்கக்கூடியது உயர்வான உண்மை. அது இறைவனோட அற்புதமான திருநாவிலே இருந்து வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற எல்லாரும் சிந்தைக்குள்ளே வச்சு எந்த விதமான சூழ்ச்சி நிலைகளுக்குள்ளேயும் போகாமல் எந்த அகம்பாவ ஆணவ நிலைக்குள்ளேயும் இருந்து அரசாட்சி பண்ணிடணும் அப்படிங்கிற நிலைக்குள்ளே இராமல் அகத்தியனுக்கு அடிமையாக சிவத்துக்கு அடிமையாக இருந்து சிவப்பயணம் மேற்கொள்ள ஒரு புனிதமான நிலை எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத எல்லாம் இல் சபை கண்டவர்கள் யாவரும் இங்கே யாரும் தன்னை உயர்த்தி கொண்டவர்களுக்கு சபையில் இடமில்லை அப்படிங்கிறத அகத்திய பெருமான். ஏன்னா உங்களோட உயர்வை பார்த்து இங்கே யாரும் அதிசயித்து நிற்கிறதுக்கு இறைவன் தயாராக இல்லை. இறைவனோட உயரத்தை நம்ம பார்த்து வணங்கி நிற்கணும். சிவத்தை தான் சிவன்தான் நம்மளை ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர சிவத்தை போய் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நிலையில் எந்த ஒரு மாந்தனுக்கு இல்லை. இயல்பு நிலையில் சிவசபையோடு இணைஞ்சிருக்கிறவங்கெல்லாம் அதோட அங்கத்தினர்கள் அப்படிங்கிறது உண்மை. அவங்க தான் அங்கம், மற்றதெல்லாம் அவங்க பின்னாடி அப்படிங்கிறத யாரும் சிந்தைக்குள்ளே இல்லாமல் சிந்தையை வந்து அகத்திய பெருமான் திருவடியிலே அகங்கார அகம்பாவ ஆணவ நிலைகளையெல்லாம் அடைக்கலமாக அத்தகைய திருவடியிலே சமர்ப்பணம் செய்யலை. சிவசபையானது உங்களுக்குள்ளே வந்து உட்காரும், இல்லத்துக்குள்ளே வந்து உட்காரும். சிவசபையாக நீங்கள் ஆவைய சித்தன ஆவைய சிவமாக ஆகி சிவமகா வாழை சித்த நிலை கண்டு பேராற்றலாக வலம் வரக்கூடிய நிலைகள் பணிஞ்சு நிற்கும்போது உங்களுக்கு வரும், உயர்வாக நிற்கும்போது வரும், உன்னதமான நிற்கின்ற போது நீங்கள் வரும். அங்கொன்றும் இங்கொன்றும் அங்கொன்று காணா சூழ்ச்சிகள் எல்லாம் சிவசபையில் நடந்து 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 கொண்டு நடக்க போகின்ற நிலையிலும் தொடர்ந்து கொண்டு இருந்தபோதும் இறையாற்றல் பேராற்றல், அது வந்து பெருமகா ஆற்றல். சந்து பொந்து இக்கு இடுக்கெல்லாம் அது எங்கே இருட்டு இருக்குது, எங்கே வந்து மாற்று வேற்று நிலைகள் இருக்குங்கிறத மிக கவனமாக சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்க. எல்லா நிலைகளும் உள்ள இல் சபைகளையும் இல் சபைன்னு வீட்டில் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு வேண்டாத வேலைகளை யாரும் செஞ்சிடக்கூடாது, கிளைச்சபையின் நாமத்தை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே இருந்து அகம்பாக நிலைக்குள்ளே சென்றிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர் பயணம் நடக்க போகுது. உண்மை அது எங்கேயும் நிற்காது. அதுக்கு பணியாற்றுகின்ற எல்லாரோடைய திருவடியிலையும் அகத்திய பெருமான் தொட்டு வணங்கக்கூடிய அற்புதமான நிலை வருங்காலங்களில் வருது. சிவபெருமானே சரணடைஞ்சவங்களை சரணடையக்கூடிய நிலை இச்சபையில் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிலைக்குள்ளிருந்து இறைவனே சரணடைய வைக்கக்கூடிய அற்புதமான பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இறைவனோட திருவடியைத்தான் நம்ம வணங்கி நிற்கணும். சபைக்கு பணியாற்றும் போது, பிரபஞ்சத்துக்கு பணியாற்றும் போது, பிரபஞ்ச மகா சபைன்னு உன்னதமான உயர் வளர்ச்சிக்கு பணியாற்றும் போது உங்களை எல்லாம் உயர்வான இடத்துல உயர் கிரீடம் சூடி வைக்கக்கூடிய நிலைகள் பிற்காலங்களில் வரப்போது. அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி போகிற சீடர்னு சொல்லிட்டா காலடி மண் எடுத்து பூசக்கூடிய நிலை வருது. அந்த தகுதியிலிருந்து, தராதரத்திலிருந்து, அந்த அந்த தர்ம நிலையில் இருந்து, தர்ம சிந்தனையில் இருந்து எதிர்பார்த்து செய்யது தானம், எதிர்பார்க்காம போகிற போக்கில் செய்யது தர்மம் அப்படிங்கிற அந்த தர்ம பயணத்தை மேற்கொள்ள எல்லாரையும் தயார் நிலையில் வச்சிருந்து பயணப்பட அந்த விஷய சரணாகதியெல்லாம் அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்து போகிற போக்கில் பூஜை நடத்தக்கூடிய அற்புதமான வரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இன்றைக்கி வந்து முதல்ல நீங்கள் உட்காந்துருக்க முதல்ல பொதுவான விஷயங்கள் கேட்டுக்கிடுவோம். அது அது அதை செய்யக்கூடிய விஷயங்களை திருப்பி அதுக்கு பிறகு கேட்போம். அப்போ அகத்திய பெருமான்ட்டா என்ன என்ன விஷயங்கள் அதுக்குள்ளே என்ன என்ன விக்கிரக நிலைகள் அந்த பேழையில் வைக்கணும், அந்த பெரும் பேழையில் வைக்கணும், பிரபஞ்ச மகா பேழையில் வைக்கணும், நகர்கின்ற மகா பிரபஞ்சத்துக்குள்ளே என்ன என்ன ரூபங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற விளக்க ஆசியா அந்த நந்தினி ரூபம் கொண்ட கோமாதாவில் இருந்து, சிவலிங்கத்தில் இருந்து, அகத்தியர் லிங்கத்தில் இருந்து என்ன என்ன சொரூபங்கள் அதற்குள்ளே அமர்த்தப்பட வேண்டும், வைக்கப்பட வேண்டும். அதை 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 பற்றி ஒரு உயர்வான ஆசையை வந்து இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் எடுக்கக்கூடிய ஆசைகள். நான் தனிப்பட்ட முறையில் அகத்திய பெருமானும் சித்தனும் அமர்ந்து, சிவநூலும் அமர்ந்து, முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒரு சூழ்ந்த இடத்துல எந்த வினை நிலைகளும் சூழாத நேரத்தில் எடுக்கக்கூடிய நிலைகள் இருந்தபோதும் அகத்திய பெருமான் இந்த சற்சங்க விழாவில் சொல்லணுன்னா சொல்லட்டும், இல்லாட்டி தனியாக சொல்லணுன்னா தனியாக கேட்டுக்கலாம். அது இன்றைக்கி சொல்லுதேன். இன்றைக்கி அதை பற்றி கருத்துக்கள் வரும் நூல்லன்னு சொல்லியிருக்காங்க. அது அது எனக்கு பேசிக்கிட்டே வரையில் அந்த நிலை அதையும் அகத்திய பெருமான்ட திருவடியில் சமர்ப்பணம் செய்து இறை திருவடி வணங்கி ஓம் அகத்தீசாய நமக.
அந்த அமைப்பை என்ன வைக்கணும் என்ன செய்யணும்னு கேட்டுட்டு பிறகு அதுக்கு பிறகு அனுமதி கேட்டுக்கிடுவோம். அப்புறம்
ஆதி நிலையும் அந்த நிலையும் அறியா உயர்மகா பெரும் சூட்சமங்கள் நிறைவேறி வருகின்ற அற்புத சபையின் ஆதியையும் கண்டவரில்லை, அந்தத்தையும் உணர்வரில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையே பிரபஞ்ச மகா சபையினுடைய அதி உயர் சூட்சம நிலை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை என்பது ஒரு சிறு குறுநில வடிவில் அமர்ந்த சித்தர் சபை கூடமதிலே அடங்கியிருக்கின்றது என்பது இயல்பு நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதன் வடிவ நிலை என்பது சூட்சமமாய் பிரபஞ்சம் கடந்து நிற்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சத்தில் எவ்விடம் எத்தலம் சென்று சித்தனோடு சீடர்கள் அமர்கின்ற பொழுது சித்தன் சபையாக மாறுகின்றான். சிவ சீடர்கள் யாவரும் பரிவார ஆற்றல்களாக மாறுகின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்கு நடைபெறுகின்ற அற்புதமான பாத அபிடேக நிலை, மலர் தூவல் நிலை, அவனை வாழ்த்தி வரவேற்கின்ற அற்புதமான மஞ்சள் நீர்தளித்து வரவேற்கின்ற அந்நிலை பிரபஞ்ச மகாசபைக்கு இடுகின்ற அபிடேக நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உடன் வருகின்ற அற்புதமான பரிவார ஆற்றல்கள் சீடர்களின் வடிவங்களே உள் நுழைகின்றன ஒவ்வொரு கிளை சபைகளிலும் இல் சபைகளிலும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை உணர்கின்றார்கள் ஒவ்வொரு சீடர்களும், ஒவ்வொரு இல்லமதில் அமர்ந்திருக்கின்ற அச்சீடனது சக உறவாளர்களும் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மகிழ்வு நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட மகிழ்நிலை சபைதனை தொடங்கி நடைபெறுகின்ற சச்சங்க நிகழ்வுகள் இனிவரும் காலங்களிலே ஏற்றம் கொண்ட நிலைகளாய் ஒரு இரு நாட்கள் இடைவெளி விட்டு தொடர்கின்ற சச்சங்க நிகழ்வுகள் இனிவரும் காலங்களில் தொடர்ச்சியாக நடந்தேறும் என்கின்ற அத்தகைய நிலைக்காக இவனுள் உள்ளுக்குள் உருவேறிக் கொண்டிருந்த அத்தகைய நிகழ்வென்பது நிகழ்வு நிலையில் நடந்தேறுகின்ற சூழலை நோக்கி இருக்கின்றது என்பதில் அகத்தியன் யாம் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பெருமகிழ்வு நிலைதனிலிருந்து அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். இது சூட்சம நிலையே, இது சூட்சம ஆசிகளை சித்தனோடு அமர்ந்துரைக்கும் உரைநிலையே என்றுணர்த்திய பொழுதும் சித்தன் அகத்தியனுக்குள்ளிருந்து யாம் உரைக்கின்றோம். சிவம் உள்ளிட்ட ஆற்றல் எல்லாம் ஒன்றாக வந்தமர்ந்து கலந்துரையாடல் செய்து உருவேற்றி வைத்திருக்கின்ற அற்புதமான நிலை அது என்று கூறி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குரிய வினா துவங்கிய பொழுதே அந்நிலைக்குரிய சிந்தையின் உள்ளுக்குள்ளிருந்து எழுந்த அத்தகைய ஊற்று பிரவாக நிலை தொடங்கிய காலம் அதிலிருந்து பரிசீலனைகள் நடந்தேறியது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நடந்தேறி நிற்கின்ற அற்புதமான அந்நிலை அந்நிலையின் வடிவத்தினை யாம் உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பேழை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பேழையாய் ஒரு பேழையதை சிவசபை வடிவமாய் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாழை சித்தன் என்னும் யுகம் அறியாத ஆற்றல் கொண்ட சிவசித்தனை தாங்கி இருக்கும் பேழையது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சிவமகா வாழை சித்தனுடைய அற்புதமான அடிச்சாழ்நிலை வணங்கி வரவேற்று அவன் நிலைதனை ஏற்று அவனோடு பயணிக்கின்ற அற்புதமான சீடர்களை தாங்கிய பேழை அது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான சீடர்களை தாங்கிய பேழையது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பேழைக்குள் இருக்கின்ற ஆற்றல் அது எவ்வாற்றல்? அவ்வாற்றலுக்கு அளவேது? சிவசபையை தன் கரமதில் தாங்கி நிற்கின்ற ஆற்றலுக்கு எத்துணை ஆற்றல் வேண்டும் என்பதை உணர்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசித்த மகா தன்மையதை வாழும் காலமதை உலகோர்க்கு தாரை வார்த்து இகலோகத்திற்கு தாரை வார்த்து தான் எழுந்த காலம் முதல் தன்னுடைய வயது நிலை உயர்கின்ற காலத்திலிருந்து காலம் இக்காலம் வரை நடைபெறுகின்ற நிகழ்காலம் வரை தன்னை உலகோர்க்கு அர்ப்பணித்த ஒரு நிலை கொண்ட சித்தன் தாங்கிச் செல்கின்ற ஆற்றல் கொண்ட பேழை அதுவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பேழைதனை உருவாக்குகின்ற ஆற்றல், அதனை ஏற்று நிற்கின்ற அருள் நிலை, அற்புத நிலை, அந்நிலை எவ்வாறு அமைகின்றது என் நிலை உயர்த்துகின்றோம் அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பேழைக்குள் அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் எல்லாம் ஓரிரு ஆற்றல் அல்ல. ஆதி கைலாய சிவசூட்சமன் நூலில் எத்துணை ஆற்றல் எல்லாம் அந்த ஆசிகள் வழங்குகின்றனவோ அவ்வாசிகளுக்குரிய ஒட்டுமொத்த ஆற்றலினை தாங்கி இருக்கும் அற்புதமான 33 கோடி தேவர்கள், நவக்கோடி சித்தர்கள், எண்ணிலடங்கா இறைநிலை ஆற்றல்கள், பிரபஞ்ச பஞ்சபூத வடிவங்கள், நாயன்மார் ஆழ்வார்களுடைய ஆற்றலை எல்லாம், தேவியர்களின் ஒட்டுமொத்த ஆற்றலை எல்லாம், இறை பிரபஞ்ச கணங்களின் ஆற்றலை எல்லாம் தாங்கி நிற்கக்கூடிய அற்புதமான ஆதி கைலாய சிவ இறை பேழை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பேழைதனை உற்று நோக்குகின்ற பொழுதே ஒரு சிவம் உயிரோடு நடமாடுகின்றதென்று அந்நிலை கொண்டு உற்று நோக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் எவ்வாறு உடலோடு உயிரோடு இயல்பாக நடமாடும் என்னும் வினாவிற்கு அகத்தியன் யாம் விடை பகிர்கின்றோம். அப்பேழைதனை தாங்கி நிற்பவன், அப்பேழைதனை தாங்குவதற்குரிய ஆற்றல் கொண்டவன், அப்பேழைதனை தாங்கி நிற்பதற்குரிய ஆற்றல் கொண்டவனை கொண்டவன் அவனே சிவம் என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கொண்டவனை கண்ட நிலையில் கொண்டவர்களாய், அப்பேழைதனை கொண்டவனை கண்ட நிலையில் அவனை கொண்டவர்களாய், தன்னை கொன்றவர்களாய், அவன் பின்னால் அவன் அடிதாழ்ந்து அவன் அடி நினைந்து அவன் அடி வருடி செல்கின்றவர்கள் இறை பேழை உடன் செல்லவில்லை, சிவத்தின் பின்னால் அடியெடுத்து அடிநிழல் தவறாது செல்கின்றனர் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வடி நிழல் தன்னை ஏற்று நின்று அவனை ஏற்று நின்று அற்புதமாக வளம் வரும் சீடர்களோடு அற்புத சித்தனோடு வளம் வரும் பேழைக்குள்ளிருக்கும் அற்புத நிலைகளை உணர்த்துகின்றோம் அகத்தியன் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா பேழை என்பது அற்புத அருள் வடிவம், ஞான வடிவம், அருள் சிவ வடிவம் கொண்ட வர்ணத்தில் அது அற்புதமாக தீட்டப்பட்ட பேழையாய், அது இறை பேழையாய், ஏற்றம் கொண்ட சொர்ண உலோக பேழையாய் அது காட்சியளிக்க அகத்தியன் யாம் வலியுறுத்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சொர்ண பூச்சுக்கள் நிறைந்த பேழையாய் அது இருக்க அகத்தியன் யாம் வலியுறுத்தி, அற்புதமான தூய வெண்மை நிறை கொண்ட உலோகமதிலே ஏற்றம் கொண்டு உயர்வெண்மை உலோக நிலமதிலே வீற்றிருக்கும் அற்புதமான அருள் கோமாதா, திருப்பிரபஞ்ச புனர்ஜென்ம கோமாதா ஒன்று உயர்நிலையால் வைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலையோடு ஏற்றம் கொண்ட அற்புத பிரபஞ்ச மகாசபைதனை உயர்நிலையாய் தன் உன்னத கரநிலையாய், தன் உன்னத கைநிலையாய், தன் உன்னத துதி கைநிலையாய் கொண்டு சபைதனை உயர்நிலையில் வைத்து தன்னுடைய நெற்றிப்பொட்டில் வைத்து அழகு பார்க்கும் அற்புத கன்னிமூல ஆனைமுகன் திருவுருவம் ஒன்று வைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட ஆனைமுகனோடு ஏற்றம் கொண்ட அருள் திருவுருவம், பெருமகா பேராற்றல் கொண்ட அருவுருவம், வடிவமில்லா வடிவம் தனை உலகோர்க்கு வழங்கும் வடிவமில்லா வடிவமாய் அமர்ந்திருக்கும் அற்புதமான எம் பிரான் அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய அருட்சிவலிங்க வடிவம் ஒன்று அமைக்க அகத்தியன் வலியுறுத்துகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனோடு இணை நிலைகான் ஆற்றல்களாக அற்புத சிற்ப வடிவமாக அல்லாது அது புனையப்பெற்ற அருள் வெண்மை உலோக வடிவமாகவே அனைத்தையும் கையாண்டு அடுத்த நிலை கொண்ட ஆற்றலாய் ஆதிகைலாய இறை பெருமகா பேலைதனை தாங்கி நிற்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் தனை தன் கரம் ஏந்திய ஆறுமுக திருமுருகனுடைய அற்புதமான வடிவம் தன்னை தாங்கிய பேலையாய் அது அமைய வலியுறுத்துகிறது.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் கரம் கொண்டு ஏற்றம் கரம் கொண்டு உயர்நிலை இறைமங்கல சபையினுடைய உன்னத சிவசபை ஆசான் கரம் கொண்டு அத்தகைய அபிடேக நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற அற்புதமான பேலைதனிலே எம் திருவுருவம் உடன் அமைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வுருவங்கள் எல்லாம் ஒன்றாய் அமர்ந்திருக்க அற்புத இறை அபிடேக பேலை இறை அபிடேக நிகழ்வு நிகழ்த்துகின்ற ஒரு சிறு பேழையை தனியாக அமைத்து அதில் வைத்து அபிடேக நிகழ்வுகளை அத்தகைய திதி பெருவிழாக்களில் அகத்தியன் உரைக்கின்ற உரை கேட்டு அபிடேக நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற முறைதனை அவ்வப்பொழுது உரைப்போம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட இந்நிலை அகத்தியன் உரைத்து விட்டோம் ஒரு சிறு ஆசிதனில். இதன் சுட்சமத்தினை உரைக்க வேண்டுமெனில் இன்று முழுவதும் உரைத்து கொண்டிருக்கலாம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு அருட்சொரூப நிலைகளையும் தாங்கிச் செல்கின்ற அற்புதமான சகடை அது, அது பிரபஞ்ச சகடையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வபிடேக நிகழ்வு என்பது அங்கு நிகழ்த்துகின்ற நிகழ்வு ஒவ்வொரு இல் சபைகளிலும் நிகழ்த்துகின்ற அற்புதமான நிகழ்வுதனிலே என்ன நிகழப் போகின்றது என்பதை வரும் காலங்கள் கண்டுகொள்ளும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை உயர்மகா பெருநிலை என்று ஏற்று வணங்கி வாழ்த்துகின்ற சீடர்கள் உடன் வருகின்ற பொழுது யாவரும் அவரவர்கள் உயர்நிலை கொண்டவர்களாய் அத்தகைய அபிடேக நிலைகளை தாங்கி நிற்பவர்களாக அபிடேக நிலைகளை உணர்த்தி உயர்த்தி அதை தன் கரம் கொண்டு இயற்றுபவர்களாக மாறி நிற்க வேண்டும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சித்தன் உரைக்க எவனவன் அபிடேக நிகழ்வுதனை அதனை ஏற்றுக்கொள்வது என்பதை அவன் உரைப்பான், அவரவர்கள் நிலை கொண்டென்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலையாய் வடிவமைக்கப்படுகின்ற இத்தகைய இறை பேழைதனை தாங்கிச் செல்லக்கூடிய ஆற்றல் கொண்ட அற்புத சித்தனோடு வலம் வரும் சீடர்களையும் வாழ்த்தி அகத்தியன் யாம் அமர்ந்து இதில் உள் நிலை, இதில் உள்ள அருள்நிலை ஆற்றல் நிலைக்குள் இருக்கும் அற்புதமான சூட்சமத்தினை உணர்ந்து நிற்க வென்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம. இதுக்கு நீங்கள் ஒருங்கிணைஞ்சு பணியாற்ற.